ஒரு காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு வயதான விவசாயி மற்றும் அவரது மனைவி வாழ்ந்து வந்தனர். அவர்கள் மிகவும் ஏழையாக இருந்தார்கள். தினசரி உழைத்தும் பெரிதாக வருமானம் கிடைக்கவில்லை. ஒரு நாள் அந்த விவசாயி வயலில் வேலை செய்து கொண்டிருந்தபோது ஒரு அழகான வெள்ளை வாத்தை கண்டார். அந்த வாத்து காயமடைந்திருந்தது. அவர் அதை வீட்டிற்கு கொண்டு வந்து மனைவியுடன் சேர்ந்து பராமரித்தார். சில நாட்களில் அந்த வாத்து நன்றாக குணமடைந்து மிகவும் பாசமாக அவர்களுடன் இருந்தது. ஒருநாள் அதிசயம் நடந்தது. வாத்து அதன் கூண்டில் ஒரு பொன் முட்டை இட்டது. அதை பார்த்து விவசாய தம்பதியினர் மிகுந்த மகிழ்ச்சியில் ஆழ்ந்தனர். அவர்கள் அந்த பொன் முட்டையை விற்று பணம் சம்பாதித்தனர். தினமும் வாத்து ஒரு பொன்முட்டை இடத் தொடங்கியது. அவர்கள் வாழ்க்கை வளமாகி உணவு, ஆடை, வீடு எல்லாம் சிறப்பாக இருந்தது. ஆனால் சில நாட்கள் கழித்து அவர்கள் பேராசையில் மூழ்கினர். இந்த வாத்து தினமும் ஒரு பொன்முட்டை இடுகிறது, அதனால் இதன் உடலுக்குள் நிறைய பொன் முட்டைகள் இருக்கலாம் என்று அவர்கள் நினைத்தனர். அந்த பேராசை காரணமாக அவர்கள் வாத்தை கொன்று அதன் உடலுக்குள் உள்ள பொன் முட்டைகளை எடுக்க முடிவு செய்தனர். ஆனால் வாத்தை வெட்டியபோது அதன் உடலுக்குள் ஒரு பொன் முட்டையும் இல்லை. அவர்கள் மிகவும் வருந்தினர். அந்த வாத்து அவர்களுக்கு அளித்த அதிசய வாய்ப்பை அவர்கள் இழந்துவிட்டனர்.